இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி. ஹலோ வியூவர்ஸ், கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் அனிருத் இசையமைப்பில் ரஜினிகாந்த், விஜய் சேதுபதி, சசிகுமார், சிம்ரன், த்ரிஷா மற்றும் பலர் நடிப்பில் நேற்று வெளியான பேட்ட படத்திற்கு தனுஷ், சிவகார்த்திகேயன், மகேஷ் பாபு, ராகவா லாரன்ஸ் உள்ளிட்டவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். பேட்ட படத்தை பார்த்த தெலுங்கு சூப்பர் ஸ்டாரான மகேஷ் பாபு அவர்கள் என்ன சொன்னார்னா, பேட்ட படம் ரஜினி ரசிகர்களுக்கான காணிக்கை. நான் உட்பட நானும் தீவிர ரஜினி ரசிகன் தான். ஒரே ஒரு வார்த்தை, தலைவா கார்த்திக் சுப்புராஜ், இப்போது இருப்பவர்களில் நீங்களும் மிக சிறந்த திறமைசாலி. ஒளிப்பதிவாளர் திரு வழக்கம் போல மிக சிறப்பு. மொத்த குழுவினருக்கும் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தற்போது தெலுங்கு வட்டாரங்களில் இதுதான் ரொம்ப தீவிரமாக பேசப்பட்டு வருது அப்படின்னே சொல்லலாம். அதே போல் தமிழில் ராகவா லாரன்ஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ராகவா லாரன்ஸ் சூப்பர் ஸ்டாரோட தீவிர ஃபேன். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட இடைவேளைக்கு பிறகு முழுக்க முழுக்க தலைவர் ஸ்டைலில் ஒரு படம். நான் படத்தை மிகவும் ரசித்து பார்த்தேன். கத்தி கத்தி என் தொண்டை கம்மி விட்டது. அனைத்து தலைவர் ரசிகர்களுக்கும் அதே மாதிரி தான் நடந்திருக்கும். விஜய் சேதுபதி மிக சிறப்பு. கார்த்திக் சுப்புராஜ், சன் பிக்சர்ஸ், அனிருத் ஆகியோருக்கு என்னுடைய நன்றிகள் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அதே போல் நேத்தே பார்த்தோம், சிவகார்த்திகேயன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தலைவர் மொத்த மாஸ் விதத்தில் ஸ்டைலிஷ் எனர்ஜெட்டிக்காக திரையில் இருக்காரு. ரஜினி சார் எப்பவுமே சூப்பர். அனிருத் சார் பிஜிஎம்ல வேற லெவல் பண்ணிட்டாரு. இது சுத்தமான தலைவர் அசைவு. கார்த்திக் சுப்புராஜ் மற்றும் குழுவினருக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சிவகார்த்திகேயன் அவர்கள் சொல்லியிருக்காரு. சிவகார்த்திகேயன் அவர்களும் சூப்பர் ஸ்டாரோட தீவிர ஃபேன். பல முறை பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் குரலில் பேசியிருக்காரு. சூப்பர் ஸ்டாரை நேரில் சந்தித்த விதத்தை கூட பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டாரோட எல்லா படத்துலையும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவை சிவகார்த்திகேயன் அவர்கள் பார்த்துட்றாரு. அதை நம்ம எல்லா படத்துலையும் பார்த்துட்டு தான் வரோம். அதே போல் தனுஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேட்ட படம் ஒரு காவியம். சூப்பர் ஸ்டார் லவ் you தலைவா, தரமான சம்பவம் செஞ்சிட்டீங்க. மொத்த குழுவினருக்கும் வாழ்த்துக்கள். கார்த்திக் சுப்புராஜ் பெரிய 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 நன்றிகள் உங்களுக்கு. அனிருத் இன்று வரையில் உங்களது சிறப்பான பின்னணி இசை சூப்பராக இருக்கு. பேட்ட பராக் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதே போல் ஹரிஷ் கல்யாண் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பேட்டை சிறப்பான தரமான சம்பவம், தலைவரை பார்த்ததில் மகிழ்ச்சி, அதே ஸ்டைல் அதே கெத்து, பேட்டை பராக் பார்த்து மெய் செலிர்த்து போனேன் அப்படிங்கிற மாதிரி ஹரிஷ் கல்யாண் அவர்களும் சொல்லியிருக்காரு. அதே போல் தயாநிதி அழகிரி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பேட்டை ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்ட திருப்தியை தந்திருக்கு. இன்னைக்கு ராத்திரி ஷோவும் பார்க்க போகிறேன். இந்த படத்தை எவ்வளவு ரசித்தேன் என்பதை இந்த ஒரு ட்வீட்டில் சொல்ல விட முடியாது. இன்னும் எத்தனை ட்வீட் போட்டாலும் கூட சொல்லிவிட முடியாது அப்படிங்கிற மாதிரி அழகிரி அவர்களும் சொல்லியிருக்காரு. அதே போல் தனஞ்சயன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பேட்டை தலைவர் ரஜினிகாந்த் சாரோட ஷோ முழுக்க முழுக்க அவரோட ஷோ தான் இது. மொத்த உற்சாகத்துடன் திரும்பி வந்து விட்டார் ரஜினி சார். அவரை அவராகவே பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. சிறப்பான வேலை கார்த்திக் சுப்புராஜ். கதாபாத்திரங்கள் வெகு நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. திரையில் அவை படைக்கப்பட்ட விதமும் சிறப்பு. சூப்பர் பொங்கல் ட்ரீட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல் வைபவ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, வயசெல்லாம் வெறும் நம்பர் தான், ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தான், மாஸ், உண்மையான Rajinified தருணம். கார்த்திக் சுப்புராஜ் பின்னிட்டீங்க ப்ரோ, தலை வணங்குறேன், அனிருத் இசை மரண மாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல் லட்சுமி பிரியா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடவுளே நான் ஆனந்த கண்ணீர் சிந்த போகிறேன் என நினைக்கிறேன். கார்த்திக் சுப்புராஜ் இப்படியும் ஒரு அறிவுஜீவியா நீ, உண்மையான ரஜினி படத்தை கொடுத்தமைக்கு நன்றி. தலைவர் படம்டா போய் பாருங்கடா என்று பெருமையாக சொல்லலாம். ஒவ்வொரு ரஜினி ரசிகரையும் திருப்தியடைய செய்து விட்டீர்கள். முடியல, மெய் சிலிர்த்து விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது போல் பார்த்தீங்கன்னா பல பிரபலங்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை பேட்ட படம் பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் இது போல் இன்னும் ஒரு சில முக்கியமான தகவல்கள்லாம் நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் கண்டிப்பாக பேட்ட படம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எப்படி இருந்தது, படம் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.